ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாங்காய் தோப்புக்கு தான் வந்துட்டோம். அப்படியே மாங்காய் தோப்பெல்லாம் பார்த்துட்டு போகலாம். மாங்காய் தோப்பு பாத்தியெல்லாம் கட்டணும். ஃபஸ்ட்டு ஏறு உழுதணும். அதுக்கு எல்லாம் நம்ம டிராக்டர் வந்து நல்லா ஏரெல்லாம் உழுதியாச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ தான் பார்க்கறதுக்கே பாருங்க, நல்லா இருக்குது. எந்த பில்லும் இல்லாமல் நல்லா அழகாக ஏர் ஓட்டி ஆச்சு. நம்ம இதெல்லாம் பாத்தி கட்டணும். இப்போ ஒவ்வொரு மாங்காய் செடிக்குமே நம்ம பாத்தி கட்டணும். நம்ம கீழே ரவுண்டாக சுற்றிட்டு பாத்தி வேலையாட்கள் வச்சு தான் நம்ம கட்ட போகிறோம். நம்மளா நம்மளால் கட்ட முடியாத இவ்வளோ மரம் நிறைய இருக்குது. ரவுண்டாக நம்ம பாத்தி கட்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விடணும். அதுக்கப்புறம் பூ பூக்கும் காய் காக்கும், அதெல்லாம் உங்களுக்கே தெரியும் அல்லவா? அந்த மாதிரி. சரி, நம்ம அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போகலாம் தான் வந்தோம். மணி வந்து ஒரு மணி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக வெயில் அடிக்குது, ரொம்ப வெயிலாக இருக்குது. தோப்பெல்லாம் வேற சுத்த முடியல. சரி, கொஞ்ச நேரம் இங்கே வே நிழல்ல நின்றுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. எலுமிச்சம் பழம் செடியாண்ட போய் பார்க்கலாம். இப்போ எலுமிச்சம் இருக்குதா அப்படின்ட்டு சரி போகலாம். நம்ம வேலையாட்கள் வச்சு நம்ம பாத்தி கட்ட போகிறோம். ஒரு செடிக்கு வந்து இருபத்தி ஏழு ரூபாய் அப்படிதானாங்க? ஒரு செடிக்கு நம்ம இருபத்தி ஏழு ரூபாய் கொடுத்து தான் நம்ம பாத்தி கட்ட போகிறோம். இப்போ இங்கேருந்து இது வரைக்குமே நூறு செடி இருக்குது. நம்ம எண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பணம் ரெடி பண்ணணும். இன்னும் ஒரு வாரம் பொறுத்து வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க வேலையாட்கள். அப்புறம் வந்து செய்வாங்க. வேற தோப்புக்கு போயிருக்காங்க. அவங்க வந்தாக்கா அப்புறம் நம்ம தோப்புல வந்து இறங்குவாங்க. நம்ம அப்போ பாத்தி கட்டணும்.
கீழே உயர்ந்திருக்கு பாரு, ஏடு ஏடு.
செடியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. நான் அதுக்கே பக்கெட் எடுத்துன்னு வந்தேன். சரி பக்கெட்டில் போட்டுன்னு போகலாம் அப்படின்னு. இது தண்ணி இல்லாத மரம்தான். அப்படியே வெறப்பில் நம்ம வச்சோம், அது மொளைஞ்சி நல்லா வந்திருக்கு. மழை பெஞ்சாதான் இதில் காய். கீழே விழுந்தது நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கையில் குடிக்கிற தண்ணியும் எடுத்துன்னு சுற்றிட்டு இருந்து சுற்றின்னு வந்துன்னு இருக்கிறேன். தண்ணி வேற தாகம் எடுத்துக்குதா, அங்கங்கே கொலா திருப்பி குடிக்க முடியல. சரி, கையோட தண்ணி பாட்டிலும் ஒன்று எடுத்துன்னு வந்தாச்சு. கொஞ்சம் எலுமிச்சை பழம் கம்மி தான் மரத்தில், நிறைய இல்லை. ஒரு அஞ்சு காய் கிடச்சிது, அவ்வளோதான்.
செம்ம வெயில் இல்லைங்க.
இல்லை, அப்படியே நேரில்
ம் நம்ம அப்படியே போய் அங்கே முள்ளு கண காக்கனா மல்லி இருக்குதுங்க, அது போய் பார்த்துட்டு வரலாம்.
பார்க்கலாம். ம்,
பூ இருந்தால் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். அப்படியே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய மாங்காய் தோப்பு இதுதான். நிறைய பேர் கேட்டாங்களா, அதனால் சரி ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்தோம். ஜேசிபி வந்து கொஞ்சம் நிலம்லாம் சுத்தம் பண்ணிச்சு, ஆனால் அது வீடியோ எடுக்கலை. நம்மளுக்கு நிலத்துக்கும் வீட்டுக்கும் ரொம்ப தூரன்றதுனால என்னால் வர முடியல, அதுதான் உண்மை. இங்கே பாருங்க, பெரிய பாறாங்கல் ஒன்று இருக்கு. பாறாங்கல்ல குண்டாங்க இதை.
இப்படியே வா.
இது பாருங்க எவ்வளோ குண்டா இருக்குது கல்.
அது இதுக்கு எடுத்துக்கோ. டெய்லி காலைல இது பண்ணாங்கல்ல, ஷார்ட் புட்டு.
ஆ எக்ஸசைஸா?
ம்
இது தூக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ண முடியல. ஒன்று அந்த கல் வேறவா, நல்லா குண்டு குண்டா இருக்குது, நல்லா அழகா இருக்குது.
ம்
சரி, ஜேசி வந்து அதெல்லாம் ரெடி பண்ணிச்சு கொஞ்சம். ஒன்று அங்கேயும் பண்ணி வச்சிருக்காங்க, போய் பார்க்கலாம். போகலாம், அப்படியே அங்கே போய் காட்டலாம் வாங்க. காக்கனா மல்லி பூ இருக்குதுங்க. சரி அறக்கலான்னு வந்தேன். இந்த பக்கம் பார்த்தா ரொம்ப பள்ளமாக இருக்குது, அறக்கவே முடியல. கவர் வேற எடுத்துட்டு வரலையா, அப்படியே நான் கச்சிப்பில் போட்டுன்னுக்கிறேன். கச்சிப்பில் அறுத்து அறுத்து போட்டுன்னு இருக்கிறேன். இது பாருங்க பூ. இது இந்த செடி கூட நோய் அடிச்சிட்டு இருக்குதுங்க. எல்லா செடிக்கும் நோய் தான் இப்போ. சரி கொஞ்சமா இருக்குதே அதனால ம் காக்கனா மல்லி, இந்த செடி தான் காக்கனா மல்லி. அவ்வளோதாங்க, அந்த பக்கம் அறக்க முடியல. அந்த பக்கம் வழி இருந்தால் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா போதும் போகலாம். இது செடி இழுத்து அறக்க முடியல. இந்த பக்கம் இருக்குது, அறுத்தா ஒரு துண்டு பூ வரும், ஆனால் நம்மளுக்கு எட்டலை மொத்தத்தில். இந்த செடி வேற பொதாரா இருக்கா.
எட்டினது வந்து அறுத்துக்கினேன். சரி போகலாமா?
ம்
சரிங்க, அப்படியே போகலாம் வாங்க.
அப்படியே வா.
ம் அங்கே எலுமிச்சை பழம் ஒன்று வீந்துட்டு இருக்கா?
எடுக்க முடிஞ்சா எடு.
சரி, இப்போ வந்து எடுக்க முடியாது, நான் அந்த பக்கம் சுற்றிட்டு வந்து தான் எடுக்கணும்.
ம் சரி, கீழே இறங்கு.
ம் ஒன்று பறிச்சிட்டேன். அந்த செடி வந்து வேற, எலுமிச்சை பழம் செடி. இந்த செடி வந்து வேற. இதோ முன்ன வந்து அறுக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு, வந்து அறுத்தோம். இப்போ வந்து அந்த பக்கம் பள்ளமாயிட்டு இருக்குது, அதனால அறுக்க முடியல. நான் இப்படி தான் வரணும். எப்படி வந்துட்டுமா இப்படியே?
வா.
இந்த மண்டை கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. நம்ம அந்த பக்கம் பார்த்ததெல்லாம் நீலம் செடி, இது வந்து பெங்களூர் செடி, பெங்களூர் மரம். பெங்களூர் காய் வந்து காய்க்கிற மரம் இது. இதுவும் எல்லாம் ஏரெல்லாம் உழுதி வச்சாச்சு. அப்படியே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது பார்க்கறதுக்கே. நம்ம தோப்புக்கு என்ன செய்யணுமோ அந்த வேலை செஞ்சாதான் தோப்பு பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். எந்த பில்லும் இல்லாம நல்லா இருக்குது பாருங்க. நம்ம ஒன்றும் அந்த பக்கம் போய் பார்க்கலாம். இங்க கொஞ்சோண்டு சோளம் விதைச்சிருக்காங்க மாட்டுக்கு. அப்படியே மழை வருது இல்லையா, மழை வந்தா சரி வந்துடும் அப்படின்னு விதைச்சிருக்காங்க. கொஞ்சமாக தான் வந்திருக்குது. இப்போ சின்ன பயிராக இருக்கு, இன்னும் பெருசானா மாட்டுக்கு அறுத்து போடலாம். இது கொஞ்சோண்டு தான் சோளம் விதைச்சிருக்கு. அப்படியே வாழை இலை கொலை தள்ளி இருக்குதுங்க. பெருசாக இருக்குது வாழை செடி. ஒன்றே ஒன்று தான் நல்லா கொலை தள்ளி இருக்குது. இங்கே வாங்க, இங்கே காமி. அது கூட கொலை போடுற ஸ்டேஜில் தான் இருக்கு. இதுக்கு முன்ன நம்ம பூ அறுத்துட்டு போனோம் இல்லையா?
அது ஒன்றும் போனது.
அது இல்லையா அந்த மரம்?
பூ
இங்கே வாங்க, இங்கே காமிங்க
பூ எங்கே அறுத்துட்டு போனது?
ஃப்ரெண்ட்ஸ். அதோ எப்படி இருக்குது கொலை சொல்லுங்க. நல்லா இருக்குது இல்லையா? பூவும் ஒன்று வச்சிருக்கு, இன்னும் போகணும். நல்லா முத்துனா தான் நல்லா இருக்கும். இங்கே ஒரு நாலு வாழை செடி இருக்குது, அவ்வளோதான். இதெல்லாம் மாட்டு தீவனம். நம்ம மாட்டுக்கு அறுத்து அறுத்து போடுவோம். அப்படியே பாருங்க, இதெல்லாம் மாட்டு தீவனம் தான். இதோ மாடு. மத்தியானம் டைம் ஆயிடுச்சு, எல்லாம் நிழல்ல இருக்குது. ரெண்டு நாய்க்குட்டியும் இருக்குது. இங்கே ஒரு மாடு இருக்குது. என்னங்க போகலாமா?
போகலாமா? ஆ, டைம் ஆயிடுச்சு, வெயில் ஆயிடுச்சு, அப்படியே போகலாம் வா.
ஆமாங்க, வந்து நம்ம ரொம்ப நேரம் ஆச்சு. ம் வெயிலையே சுற்றிட்டு இருக்கிறோம். கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு வந்தோமா,
ம்
அப்படியே வெயிலில் சுற்றிட்டு இப்போ ஒன்றரை மணி ஆகுதா? ஒன்று நாற்பதேவா? சரி, நம்ம போகலாம். நம்ம எப்போ வந்தாலும் ஊர்லேருந்து வரங்காட்டிக்கே உச்சி வெயில் ஆயிடுது, என்ன பண்ணுறது? போகலாம். அந்த மரத்தில் எலுமிச்சை பழம் இருக்குதான்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் மாடு நல்லா மாடு நல்லா நின்றுட்டுருக்கு.
பகிட்டி பகிட்டி அங்கே வச்சிருக்குங்க.
இது பாரு, மாடுங்க நின்றுட்டுருக்கு. கருப்பு மாடு.
இதுல சூப்பரா நிறைய இருக்குதுங்க.
என்னது நெருஞ்சிக்காவா?
ஆமா,
மேலே வா கீழே வா.
கீழே தொங்குது, கொத்து கொத்தா இருக்குது. அப்படியே கொத்து கொத்தா இருக்குது பாருங்க.
எங்கே கொத்து கொத்தாக்குது?
இதோ பாருங்க. ஏங்க நம்ம அந்த மரத்துல எல்லாம் பார்த்தோம், இப்படி இல்லை இல்லையா? இதோ பாருங்க, அப்படியே நம்ம பறிச்சு போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இதோ ம் போட்டுக்கிட்டுமா?
ம் போடாதில்ல.
ம் ஆனால் ரொம்ப முள்ளாக இருக்குதுங்க செடி.
ம்
ம் ம்
கீழே விழுந்துருக்கு பாருங்க அங்கே.
ஆமாம், நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது கீழே இருக்குது எதுக்குங்க?
அது
இன்னைக்கு வீந்ததுன்னா எடுத்துக்கலாம், நாலஞ்சு நாள் முன்னாடி வீந்ததெல்லாம் வேணாம். நம்ம எடுத்துகிட்டு போய் வச்சா கூட வேஸ்ட்டு தான்.
முள்ளாக இருக்கும், முள் முள்ளாக இருக்கும்.
ஆமாம், உள்ள முள்ளாக தான் இருக்குது.
காயெல்லாம் இருக்காதீங்க.
பழுத்துருங்க இதை.
வேண்டாம் வேண்டாம், அது போல இருக்கிறது வேண்டாம். நம்ம பழமாக இருக்கும்போது காய் எதுக்கு, அது வேணாம்.
ம் பழுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நாலு நாள் போச்சுன்னா பழுத்துரும் இல்லையா?
போதும் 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 போதும். இந்த மாடு கத்துது.
மாடு கத்துது.
ம்
அதுக்கு வந்து சொனப்பில்லை அறுத்து பண்ணணும்.
ம்
இப்போ இல்லை, கொஞ்ச நேரம் பொறுத்து. இப்போதான் போட்டோம், சாப்பிட்டுச்சு. சரி போகலாமா?
ம் போகலாம்.
ம் அப்போ பச்சை காய் இருக்கிறது வேணாம்,
ம் பச்சை கத்தை வேணாம் வேண்டாம் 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 வேண்டாம். அது ம் அது வேண்டாம் விடுங்க.
வேணாவா? சரி.
அது ஒன்று ரெண்டு நாள் போனால் இதுவாகும். போதும் அது நடு.
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அழுத்துங்க, எங்கள் சேனலை பாருங்க. மேலும் மேலும் நாங்கள் வீடியோ போடுறோம். Okay, bye.